இழுவைமடி படகுகளை தாங்கள் கைவிடுவதற்கு பூரண சம்மதத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கான நடைமுறை சாத்தியத்தை அவர்கள் ஆராய்ந்திருக்கிறார்கள். ஏனென்றால் மாற்றேற்பாடு ஒன்று அவர்களுக்கு செய்ய வேண்டியிருக்கிறார். தாங்கள் தமிழ்நாட்டு அரசிடமும் கோலை விடுத்திருக்கிறோமாம். உண்மையாகவே கடலட்டை பண்ணி தாங்களும் தமது பிரதேசத்தில் உற்பத்தி செய்வதற்காக ஆவணி செய்திருக்கிறதா தமிழ்நாட்டில். அதே நேரம் அட்டை மீது அட்டை பண்ணை கால் இது தொழிற்சாலைகளை ஆரம்பிப்பதற்கு தமிழ்நாட்டு உண்மையாகவே அவர்கள் கூறும் விடயம் என்பது நியாயமானது. ஏனென்றால் ஒரு தொழிலுக்கு மாற்றேற்பாடாக செய்து கொடுக்க வேண்டியது அந்த நாட்டு அரசாங்கத்தின் பொறுப்பு. அவர்கள் செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக இவர்கள் சொல்கிறார்கள் இழுவைமடி படகுகளை தாங்கள் முற்றாக நிறுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறார். அது 2016ஆம் ஆண்டு எட்டப்பட்ட ஒரு முடிவு. எம்மை பொறுத்த வரைக்கும் எமது மீனவர் பக்கம் இருந்தே நாங்கள் சிந்திக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. கண்டிப்பாக அது எமது அரசாங்கம் என்ற ரீதியிலும் எல்லை தாண்டி மீன்பிடிப்பது என்பது முற்றாக இடைநிறுத்தப்பட வேண்டும் என்று திடமாக நாங்கள் கூறியிருக்கின்றோம். அதே நேரம் நாங்கள் அவர்களிடம் கனிவாக கூறியிருந்தோம், இது வடக்கு கிழக்கு பகுதிகளில் என்பது தமிழர்கள் தாயகம், தமிழர்கள் வாழும் பிரதேசம். அதில் வந்து இந்த இழுவை மடி பிடிக்கும் போது நாங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதாகவும் தமிழ் மக்கள் கூறுகிறார்கள். அதனால் கண்டிப்பாக இதை நிறுத்துவதற்கு எமது அரசாங்கம் திடமாக இருக்கும். அதே நேரம் எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் 3 பேரை தெரிவு செய்திருக்கிறார்கள். அதனால் பணிவாக நாங்கள் கூறியிருக்கோம், எதிர்வரும் காலத்தில் நாங்கள் உண்மையாக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம். உண்மையாகவே நாங்கள் எமது அமைச்சரும் கூறியிருக்கிறார்கள், கையை உயர்த்தி கொண்டு பேச்சுவார்த்தைக்கு வருவோம். ஆனால் நாங்களும் பேச்சுவார்த்தைக்கு வர தயார். ஆனால் பேச்சுவார்த்தை என்பது ஒரு சுமூகமாகவும் முன்னேற்றகரமான பேச்சுவார்த்தையாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் இன்றைய பேச்சுவார்த்தை என்பது ஒரு சுமூகரமான பேச்சுவார்த்தையாக தான் நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் அவர்கள் இழுவை மடி படகுகளை விடுவதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். அவர் கூறியிருக்கிறார்கள், முன்னைய காலத்தில் விட இப்போது எமது இழுவை மடி படகுகள் என்பது குறைந்திருக்கிறது என்றது. அதற்காக தமிழ்நாட்டு அரசாங்கத்துடன் நாங்கள் பணிவாக வேண்டிக் கொள்கின்றோம். ஏனென்றால் அவர்களும் ஒரு மனிதர்கள் என்ற ரீதியிலும் சிந்தித்து எமது மக்களையும் சிந்தித்து அவர்களுக்கு மாற்றேற்பாடு செய்து வெகு சீக்கிரமாக அதுகள் முன்னேற்றகரமான தொழில்களை உருவாக்கும் போது அவர்கள் சட்டத்துக்கு விரோதமான இழுவை மடி படகுகளை கைவிட்டு எமது கடல் வளம் என்பது எமது பிரதேசத்தில் மட்டும் நாங்கள் பார்க்க தேவையில்லை. கடல் வளம் என்பது பொதுவானது. அது எதிர்கால சந்ததி மீனவர்களுக்கு எதிர்கால சந்ததி மீனவ சமுதாயத்துக்கு கடலை பெற்றுக் கொடுக்க வேண்டியது. அந்த ரீதியில் இந்த இழுவை மடி படகு என்பது இந்தியாவிலும் இலங்கையிலும் கைவிடும் பட்சத்தில் இந்த முன்னேற்றம் என்பது கடல் வளம் என்பது பாதுகாக்கப்படும் என்று திடமாக நம்புகிறோம். இந்திய அரசாங்கத்துக்கும் பணிவாக வேண்டுகிறோம், உங்களது கடல் வளத்தை, தமிழ்நாட்டு மீனவர்களுடைய கடல் வளத்தை பாதுகாப்பதற்காக இந்த இழுவை மடி படகுகளை முற்றாக நிறுத்தி அவர்களுக்கு மாற்றேற்பாடை செய்து கொடுக்கும்படி தமிழ்நாட்டு அரசாங்கத்திடமும் முதலமைச்சரிடமும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். ஏனென்றால் இதை நீங்கள் அரசியல் மயப்படுத்தி அரசியலாக்க வேண்டாம். மீனவர்கள் பக்கம் நின்று, இந்திய மீனவர் பக்கம் நின்று நீங்கள் சிந்தியுங்கோ நீங்கள் வேண்டும் என்று பணிவாக தமிழ்நாட்டு அரசாங்கத்திடம் வேண்டிக் கொள்கிறோம்.